என்னடா மஞ்சள் கலரில் மங்களகரமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? அட்டகாசமான பாயாச ரெசிபி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Ujjainima Cookings. 10லேருந்து 15 எண்ணம் பலாப்பழ சொலையை எடுத்து கொட்டையெல்லாம் நீக்கிட்டு பழத்தை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. அதை அப்படியே மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மைய அரைச்சிக்க போகிறோம். எந்த ஒரு துண்டுகளுமே இல்லாமல் அதை கரகரன்னு நல்லா மைய அரைச்சிக்கோங்க. பாருங்கள், எந்த ஒரு கட்டிகளுமே இல்லாமல் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைப்பட்டாச்சு. அடிகனமான பாத்திரத்தில் ஒரு 3 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அந்த நெய் விட்டுட்டு கொஞ்சமாக நறுக்கின பாதாம் சேர்த்துக்கலாம். பாதாமுக்கு அப்புறமா கொஞ்சமாக உலர் திராட்சையை சேர்த்துக்கோங்க. உலர் திராட்சையை சேர்த்துட்டு அது நல்லா பலூன் மாதிரி ஊதி வர்றது வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம போட்ட உலர் திராட்சை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பலூன் மாதிரி ஊதி வருது. இந்த டைமு அதை நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். அதே பாத்திரத்தில் நம்ம இப்போ ஏற்கனவே பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்க பலாப்பழத்தையும் சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருக்க பலாப்பழம் எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த நெய்லேயே அது கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு 2 மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இதில் வந்து 2 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1 கப் பலாப்பழ பேஸ்ட்டுக்கு 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது அந்த தண்ணி வந்து பலாப்பழ பேஸ்ட்டு கூட நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம கைவிடாமல் கிளறி விட்டுட்டு இருக்கும்போது லைட்டாக கொதி வரும். அது லைட்டாக கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம பலாப்பழத்துலேயே நிறைய ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி அரை கப் வெல்லம் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை நிறைய இனிப்பு நீங்கள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். வெல்லம் கூட பலாப்பழம் சேர்ந்து நல்லா கொதித்து வரதை பாருங்கள். இது இன்னும் நல்லா கொதிக்கணும். கொதித்து நம்மளுக்கு பலாப்பழம் வேகிற அளவுக்கு நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு 15 நிமிஷம் நல்லா நின்று கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம இப்போ கூட கொஞ்சம் டேஸ்ட் ஆட் பண்ணுறதுக்காக தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோம். 1 கப் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதில் எந்த ஒரு தேங்காய் துகள்களுமே இல்லாத மாதிரி நல்லா வடிகட்டியில் வடித்து விட்டுக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். தேங்காய் பால் ரொம்ப வெட்டி கொதித்து வரணுங்கிற தேவையில்லை. லைட்டாக சின்ன கொதி வந்தாலே போதும். இப்போ வீடியோவில் தெரியுது பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக நம்மளோட பாயாசம் கொதித்து வந்தாலே போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு தேவையில்லை. இப்போ நம்ம என்ன சேர்த்துக்க போகிறோன்னா, நம்ம வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே கொஞ்சமாக உலர் திராட்சையும் பாதாமும் நம்ம நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருந்தோம். அது இப்போது நம்ம இந்த பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை எல்லாமே நம்ம சேர்த்ததுக்கு அப்புறமா எல்லா இடமும் அது பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் அது கொதித்து வந்தாலே போதும்.
சூப்பரான பலாப்பழ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியில் பார்க்கலாம். டாட்டா.